என் அன்பார்ந்தவர்களே, Self Supervised Student கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குல்ல? ஆனால் இது இயற்கையாகவே வரக்கூடிய சில ஹேபிட்ஸு, அந்த பர்சனாலிட்டி ட்ரெயிட்டுக்கு அகெயின்ஸ்டாக போகக்கூடிய ஒரு கருத்து. சூப்பர்விஷனே வேணாம் அப்படின்னா டிசிப்ளின்டாக இருப்போமா? ரோட்டில் போயிட்டுருக்கோம், டிராஃபிக் கான்ஸ்டபிளே இல்லைன்னா, இல்லை ஒரு ட்ரெயினில் போகிறோம், டிக்கெட் இன்ஸ்பெக்டரே இல்லைன்னா, இப்போ யோசனை பண்ணி பாருங்கள். So self supervised student is an evolution. எதனால் இந்த எவல்யூஷன் தேவைப்படுது அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லுங்களேன். எத்தனை பேர் இருந்தால் ஒரு ஆயிரம் பசங்க படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் அவங்கள படிக்க வைக்க முடியும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு செக்ஷன்லேயும் ஒரு நாற்பது குழந்தைகள் இருப்பாங்க. ஒரு பள்ளிக்கூடத்தில் சராசரியாக ஆயிரம் பசங்க இருப்பாங்க. ஒரு டீச்சரால் எத்தனை பேரை சூப்பர்வைஸ் பண்ண முடியும்? பெற்றோர்களாகிய உங்களுக்கே தெரியும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு குழந்தைகளை நம்ம சூப்பர்வைஸ் பண்ணுற வேலைக்கே நமக்கு பிரச்சனை வந்துடுது. அந்த குழந்தைகளை செல்ஃப் சூப்பர்வைஸ்டாக கொண்டு வரணும். கொஞ்சம் யோசனை பண்ணணும். நம்ம டிசிப்ளின் என்ற ஒரு வார்த்தை, அந்த டிசிப்ளின் என்ற வார்த்தை ஸ்பெல்லிங் போட்டு பாருங்க. டிஐஎஸ் சிஐ பிஎல்ஐஎன்இ. அந்த ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒரு நம்பர் கொடுங்க. டின்றது ஏபிசிடி நாலு போடுங்க. இ ஏபிசிடிஇ, இக்கு அஞ்சு மார்க்கு போடுங்க. ஐ ஏபிசிடிஇஎஃப்ஜிஹெச்ஐ ஒன்பதுன்னு போடுங்க. அதேமாரி அந்த ஒவ்வொரு லெட்டருக்கும் நம்பரை போட்டு கூட்டினீங்களான்னா நூறு வரும். டிசிப்ளின் என்ற ஒரு வார்த்தைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு லெட்டருக்கும் நம்பரை கொடுத்தீங்களான்னா ஆல்பபெட் பிரகாரம் நூறு வரும். இன்னொரு வார்த்தை எழுதிக்கோங்க, ஆட்டிடியூட். ஏ டிடிஐ டிஐ டியூடிஇ, ஆட்டிடியூட். அந்த ஆட்டிடியூட் என்ற வார்த்தையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒரு நம்பர் கொடுங்க. ஏ என்பது ஒன். அதே மாதிரி முன்ன சொன்ன மாதிரி அதுவும் நூறு வரும். வேறு எந்த ஒரு வார்த்தைக்கும் இந்த நூறு நம்பர் வராது. அதாவது வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா ரெண்டு வேணும். ஒன்று ஆட்டிடியூட், ஒன்று டிசிப்ளின். எதுக்காக இந்த பதிவு நான் போடுறேன் அப்படின்னா, செல்ஃப் சூப்பர்வைஸ்ட்னா செல்ஃப் டிசிப்ளின்டு.
நான் சொன்ன பாருங்க காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும், யாரும் எழுப்புவானா, கரெக்டாக ஹோம் ஒர்க் பண்ணிடணும், சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்த உடனே புக் எடுத்துக்கிடணும். அது ஓவர் நைட் வராது. சுவிட்ச் போட்டால் லைட் எரியற மாதிரிலாம் இல்லை. So please understand my dear parents, the discipline is also a skill. ஸ்கில்னா திறமை. எத்தனையோ விதமான ஸ்கில் இருக்கு இல்லையா? எழுதுகிற ஸ்கில்லு, நீந்துற skill, welding skill, communication skill, concentration skill. அதே போல தான் discipline is also a skill. எந்த ஸ்கில்லை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அந்த ஸ்கில்லு தானே வளரும். ஹேண்ட் ரைட்டிங் ஸ்கில் ப்ராக்டிஸ் பண்ணுறோம், ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கும். ஒருத்தர் கிரிக்கெட் பவுல் பண்ணுறாரு, அந்த பவுலிங் அவர் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு, ஸ்கில்லை கொண்டு வராரு, டக்கு டக்குன்னு விக்கெட் உழ இழுத்துறாரு. பேட்டிங் பண்ணுறாரு, அதுவும் ஒரு ஸ்கில்லு. அதே போல தான் discipline is also a skill. அதுதான் repetition is the mother of ஸ்கில்னு சொல்லுவாங்க. ரெப்பிட்டேஷன் அப்படின்னா எந்த ஒரு செயலை, எந்த ஒரு திறமையை நம்ம மீண்டும் மீண்டும் ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதுதான் ஸ்கில். அதே போல தான் காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணுன்றது it's a discipline, it is a skill. சாயந்தரம் வந்த உடனே புக் எடுத்து படிக்கணும் ஆறு மணிக்குன்றது ஸ்கில். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நான் இந்த டிவியை ஆஃப் பண்ணிடுவேன்ன்றது it's a skill you have to teach the children. இதில் என்ன ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னா, எல்லாருக்குமே இனிப்பு பிடிக்கும், கசப்பு பிடிக்காது. ப்ளஷர் பிடிக்கும், பெயின் பிடிக்காது. அப்போது கசப்பு சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாருன்னா அவர் யோசனை பண்ணிட்டாரு, சாப்பிடலைன்னு என்ன ஆகும்? ஊசி குத்துறாருன்னா வலிக்குதா இல்லையா? குத்தி தானே ஆகணும், அது ஏற்றுக்கிறாரா இல்லையா? அதே போல தான் சில பெயினை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டா தான் ப்ளஷர் கிடைக்கும்ன்றதை எடுத்து சொல்லணும். இந்த த்ரீ இயர்ஸ் ஜேர்னியில் இதெல்லாம் நாங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். இந்த பார் தம்பி, இப்போ நீ படிக்கிற மாதிரி படிச்சியன்னா அந்த நிலைக்கு நீ போவ, வேணுமா வாணாமா? அந்த நிலை வேணுமா உனக்கு? இருபது இருபத்தஞ்சி வயசில் நீ என்ன இருப்பேன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. ரைட்? சரி, மாற்று பாதையை ஒன்று அழைச்சிட்டு போகிறேன், இது மாதிரி செய், இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். இப்போ இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாரு, எது உனக்கு வேணும்? இந்த மனப்பக்கம் வரும் பொழுதும் கசப்பே இனிக்கும். அதுதான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு பாட்டு, இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்கிற வாழ்வே இனிக்கும். இதை எடுத்து செல்ல வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கும் இருக்கிறது, ஆசிரியர்களுக்கும் இருக்கிறது. அடுத்த சில எபிசோடில் இதை பற்றி விரிவாக நம்ம பார்ப்போம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்களுக்கும் சொல்லுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. All the best.